வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் குத்தாலம் கதிராமங்கலம், ஒரு கிராமத்து வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிராமத்து வீடு தான் இது. கும்போணம் டு அஞ்சலாத்தங்கரை, அதாவது பூம்புகார் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்லேயே போனீங்கன்னா கதிராமங்கலம் தாண்டும் போது கதிராமங்கலத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் வரும் மெயின் ரோட்லேயே. அதுலேருந்து அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு இந்த வீடு. மிகப்பெரிய வீடு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம ப்ளூ பிரிண்டை வாங்கி பார்த்தா தான் தெரியும். ரொம்ப பங்களா டைப்பில் ஒரு பதிமூணு சதுரம் வீடு கட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி இந்த வீடு. அவங்க ரேட்டு வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் அப்படியே சொல்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ குறைச்சி பேசலாம். கேஷை வச்சுட்டு நம்ம பேசணும்னா குறைச்சி நல்லா பேசலாம். யாருக்காவது தேவை இருந்தால் இந்த நம்பருக்கு என்கிட்ட கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் நேரில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடு வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு கிரானைட் கல்லுலேருந்து எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெரிய ரூமு, ஹால் மாதிரி ரூம் இருக்குது, அவ்வளோ பெருசு ரூமு. அதில் ரெண்டு ரூம் இருக்குது. ஒரு ரூமு வந்து அவங்க வந்து சின்ன ஃபேமிலிங்கிறதுனால ஒரு ரூமு போதுங்கிறதுக்காக ஓப்பன் பிளேஸ் மாதிரி விட்ருக்காங்க. ஹாலு அதை டைனிங் ஹால் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு ஆப்போசிட்டில் கிச்சனை அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. பின்னாடி சைடு வந்து பார்த்திங்கன்னா கொல்லைக்கும் பேக் சைடில் விறகடுப்பு, பாத்ரூம் எல்லாமே அப்படியே அப்படி பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த வீடு. யாருக்கா பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணும். கண்டிப்பாக லைக் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இதில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாழை, மா அந்த மாதிரி தென்னை அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நிறையா இருக்குது, அடைச்சி வச்சுருக்குறாங்க. இப்போதைக்கு அங்கே வீடு எல்லாமே மெட்ராஸில் இருக்கிறதுனால பின்னாடி காடாக இருக்குது, சுத்தம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறந்துடாமல் இந்த வீடு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி நாலு நாற்பது எழுபத்தாறு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. முன்னாடியும் இடம் இருக்குது, பின்னாடியும் நல்லா நீட்டாக இடம் விட்ருக்காங்க. குத்தாலம் கதிராமங்கலம். நன்றி.